Hi friends, wish you happy merry Christmas. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் ஷிப்பில் வந்துட்டு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ணோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோக்கல் லேடி வந்து கிறிஸ்மஸ் ட்ரெஸ் பண்ணி ஒரு டான்ஸ் பண்ணி ஒரு சாங் போட்டிருந்தாங்க. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேக்கு, ஸ்வீட்ஸ் அப்படி பண்ணி ஏகப்பட்ட வெரைட்டி. நம்மளுடைய ஃபேவரட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி தான். சிக்கன் பிரியாணி பண்ணியிருந்தாங்க, நான்வெஜ் பண்ணியிருந்தாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த அந்த துர்க்கிஷ் ஐட்டம்லாம் கொஞ்சம் பண்ணியிருந்தாங்க. போர்க் வந்து ஒரு ஃபுல் போர்க் அப்படியே வச்சுருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி. ஸோ பீஃபு, சிக்கனு, மட்டனு எல்லாமே வச்சுருந்தாங்க. நட்ஸ் வகைகள், vegetarian salads, many item many items நம்மளால் சாப்பிட முடியல. ஜஸ்ட் நாங்கள் வீடியோ மட்டும் எடுத்தால் அது ஒரு ஹாப்பி ஆகிடுச்சு. பட் நம்மளோட ஃபேவரட் பிரியாணி மட்டும் கொஞ்சம் எடுத்தோம். கொஞ்சம் கேக்ஸ் வெரைட்டி கேக்ஸ் வெரைட்டி வந்து நிறையா பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், பண்ணி ஒரு ஃபுல்லாக வந்து வச்சுருந்தாங்க. அதை தலை மட்டும் தான் மிந்திச்சு, மற்றதெல்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதுக்கு அதை பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் வச்சுருந்தாங்க. இது வந்து மட்டன் துருக்கி ஸ்டைலில் பண்ணியிருந்தாங்க. நான் கொஞ்சம் மட்டன் எடுத்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃபுல் சிக்கன் ஓடிக்கிட்டு இருக்கு. கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பிரித்து மேய்கிறாங்க எங்கள் ஆளுங்க எல்லாம். ஒரே என்ஜாய்மெண்ட்டாக போச்சு, எல்லாருக்கும் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஏன்னா இது வந்து எல்லாமே ஃபுல்லாக இத்தாலியன்ஸு. ஸோ கிறிஸ்டின்னால இது ரொம்ப செலிப்ரேஷன் பண்ணாங்க. லோக்கல்ஸும் நிறைய பேர் கிறிஸ்டின் இருந்தனால ஸோ இது வந்து கிறிஸ்மஸ் வந்து நல்லா ஃபுல்லாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. பிரியாணி வகைகள்லேயே வந்து ரெண்டு மூணு பிரியாணி பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த பன்னி தலை எப்படி இருக்கு பாருங்க, ஒயிட் பண்ணி செம்மையாக இருக்குது. வெரி கேக் ஐட்டம்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வரையும் கேக் ஐட்டம் மட்டும் பண்ணியிருந்தாங்க. ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேக்ஸ் வந்து நிறையா வந்து பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்திங்கன்னா ஷிப்லேயே வந்து ரெடி பண்ணது தான் எல்லாமே. உங்களுக்கு எல்லாமே வந்து ஷிப்பில் தான் எல்லா கேக்ஸ் வகைகள் எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக மதியம் பிளான் பண்ணோம், அது அப்புறமா இல்லை நைட்டில் தான் எல்லோரும் இது பண்ண முடியும்னு சொல்லிட்டு அப்புறம் நைட்டில் வந்து செலிப்ரேட் பண்ணோம் நாங்கள். இது பாருங்கள், கிறிஸ்மஸ் வந்து நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எல்லோரும் என்ஜாய் பண்ணாங்க, நல்லா ஜாலியாக இருந்துச்சு. இங்கே நிறைய அந்த ப்ரெட் ஐட்டத்தில் வந்து நிறைய பண்ணியிருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு, நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. எல்லாமே என்ஜாய் பண்ணாங்க. எல்லாமே நிறையா சாப்பிட்றது எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணி ஃபோட்டோ எடுத்தது தான். சாப்பிட்றது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு எல்லாம் இது பண்ணாங்க. இந்த கொஞ்சம் ஃப்ரூட் சாலட் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து இது பண்ணாங்க. இங்கே பாருங்கள், இதான் எங்கள் டெக்கரேஷன் எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. இங்கெல்லாம் வந்து எங்கள் எம்ப்ளாயீஸ்லாம் சாப்பிட்டுட்ருக்காங்க. எல்லாம் இப்படி என்ன சாப்பிட்றது ஏது சாப்பிட்றதெல்லாம் அப்படியே முடிச்சுக்கிட்டு திரியிறாங்க இங்கேயும் அங்கேயும் பார்த்தீங்கன்னா. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு என்ஜாய் பண்ணோம். நம்ம வந்து இந்த மாதிரி நிறையா செலிப்ரேஷன் நடக்கும். இந்த மாதிரி கிறிஸ்மஸ் வந்து நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணுறோம். ஓகே, பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ ஏதாவது இருந்தால் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோ போடுறோம். கப்பலில் என்ன மாதிரி பண்ணுறாங்க, என்ன மாதிரி இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், போர்க்கு ஒரு தலை அப்படியே எடுத்தோம் போட்டோம்.